வில்சன் எழுப்பிய ஒற்றை கேள்வி நிலைகுலைந்த நாடாளுமன்றம் டெல்லிக்கு ஒரு நீதி, ஒசூருக்கு ஒரு நீதியா? தமிழகத்தின் மிக முக்கிய தொழில் நகரங்களில் ஒன்றாக திகழும் ஒசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கும் திட்டத்தை மத்திய அரசு நிராகரித்துள்ளதற்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் மக்களவையில் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஒசூரில் வளர்ச்சியை தடுக்கும் இந்த நடவடிக்கை பொதுமக்களின் நலனுக்கும் நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்துக்கும் எதிரானதென வில்சன் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். ஒசூர் ஏர்போர்ட் விவகாரம் மிகப்பெரிய விவகாரமாக இன்று உருவெடுத்துள்ளது. தென்னிந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்பை வழங்கும் இந்த நகரம் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி வருகிறது. இந்த அசுர வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்காகத்தான் ஒசூரில் ஒரு நவீன சர்வதேச விமான நிலையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இங்கு ஏர்போர்ட் வர வேண்டும் என்பது ஒசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட மக்களின் நீண்டகால கனவாகும். ஆனாலும் இந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்க மத்திய அரசு மறுப்பு தெரிவித்து வருகிறது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பெங்களூரு கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு வரை மற்றொரு சிவில் விமான நிலையம் அமைக்கக்கூடாது என்ற ஒப்பந்த விதியை மத்திய அரசு இதற்கு முதன்மையாக காரணமாக கூறுகிறது. அத்துடன் அப்பகுதியில் உள்ள இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் மற்றும் இந்திய விமானப்படை நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு வான்வெளி பாதுகாப்பு தொடர்பான காரணங்களால் பாதுகாப்பு அமைச்சகம் அனுமதி வழங்கவில்லை என்றும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக அனுமதி மறுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் ஆசையுடன் காத்து கொண்டிருந்த தமிழக மக்களுக்கு அதிருப்தியும் ஏமாற்றத்தையுமே தந்து வருகிறது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையுடன் தொடங்கி நேற்று நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் பேசிய திமுக எம்பி வில்சன் ஒசூர் ஏர்போர்ட் விவகாரத்தை எழுப்பினார். திட்ட அனுமதி வழங்கப்படாதது குறித்து நாடாளுமன்றத்தில் கடுமையாக சாடிய வில்சன் மத்திய அரசின் இந்த அணுகுமுறை பாரபட்சமானது என்று கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் வேகமாக வளர்ந்து வரும் ஒரு தொழில் நகரமாக ஒசூர் திகழ்கிறது. அது மட்டுமின்றி வேலைவாய்ப்பு வழங்கும் முக்கிய மையமாகவும் தென்னிந்தியாவின் வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய உந்து சக்தியாகவும் இந்த நகரம் விளங்குகிறது. நகரத்தின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் என சட்டமன்றத்தில் உறுதியளித்தார். ஆனால் பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் புதிய விமான நிலையம் அமைக்கக்கூடாது என்ற கட்டுப்பாட்டை காரணம் காட்டி மத்திய அரசு இந்த திட்டத்தை நிராகரித்துள்ளது. இது தற்போதுள்ள விமான நிலையத்திலிருந்து அந்த வான்வழி தூரத்திற்குள் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு வரை ஒரு புதிய சிவில் விமான நிலையம் அமைப்பதை தடுக்கிறது. உலகளவில் லண்டன் முதல் நியூயார்க் வரை பல முக்கிய நகரங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட விமான நிலையங்கள் மிக அருகருகே வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றன. ஏன் இந்தியாவில் கூட டெல்லி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வெறும் தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் நொய்டா விமான நிலையம் அமைக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. டெல்லிக்கு ஒரு நீதி, தமிழகத்துக்கு ஒரு நீதியா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.